Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் அவல் இருந்ததுன்னா நீங்கள் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த அவல் வெஜிடபிள் Uppma செஞ்சு கொடுங்க. நீங்கள் காலையில் செஞ்சு மதியம் வரைக்குமே நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் அவல் ஊற வைக்கணும். அதுக்காக ஒரு கால் கிலோ மெஷர்மெண்ட் உள்ள இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் லேஸ் அவல் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டு மூணு தடவை நம்ம தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு இந்த அவல் ஊற வைக்கிற டைம் மட்டும்தாங்க. பத்து நிமிஷம் நமக்கு இந்த அவல் ஊறினதும் நம்ம இந்த ரெசிபியை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவல் இப்போது வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. அவல் எடுத்தால் அதே கப்பில் நம்ம கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம செகப்பு அவல்லையும் செய்யலாம், அது இன்னுமே ஹெல்த்தி. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக எந்த அளவுக்கு ஊறி இருக்குது பாருங்கள். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா நமக்கு இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்காதுங்க. இது கரெக்டாக இருக்குது. இப்போது ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் நான் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கிறேன். கேரட்டு, பீன்ஸும் கார்னும் சேர்த்துக்கிறேங்க. லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் குக்கரில் சேர்க்காம டைரெக்டாக நீங்கள் பாத்திரத்தில் கூட சேர்த்து வேக வச்சுக்கலாம். நான் சீக்கிரமாக முடியணும் அப்படின்றதுக்காக நான் வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துக்கிறேன். நம்ம இந்த அவல் உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த காய்கறிகள் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அவல் சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நமக்கு அவல் உதிரியாக இருந்ததுனா தான் லஞ்சுக்கு கொடுக்கும்போது மதியம் வரைக்குமே சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. நல்லா ஒரு தடவை கலந்துக்கோங்க. கடைசியாக இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Chitras cooking feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.